அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, பெண்கள் அறிய வேண்டிய, முஸ்லிம் பெண்கள் அறிய வேண்டிய சட்டங்கள் என்ற தலைப்பின் இப்பொழுது பார்க்கக்கூடிய தலைப்பு பிரசவ இரத்தம். பிரசவ இரத்தம் என்பது பிரசவத்தின் போதும் பிரசவம் முடிந்த பின்பும் கர்ப்பப்பையிலிருந்து வெளியாகும் இரத்தமாகும். இந்த இரத்தம் கர்ப்ப காலத்தில் கர்ப்பப்பையில் தேங்கியிருந்த இரத்தமாகும். பிரசவம் ஆரம்பித்துவிட்டால் இந்த இரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாகும். பிரசவத்திற்கு 2-3 நாட்களுக்கு முன்பாக வெளியாகும் பிரசவத்தின் அடையாள இரத்தம் பிரசவ இரத்தமாகவே கருதப்படும். இது அதிகமாகவும் பிரசவம் நிகழும் போதுதான் வெளியாகும். மனித தோற்றம் பெற்று குழந்தை வெளியாவது பிரசவம் எனப்படும். மனித தோற்றம் பெறுவதற்கு குறைந்தது 81 நாட்களோ அதிகப்படியாக 3 மாதங்களோ ஆகும். இதற்கு முன்பாக 81 நாட்கள் ஏதும் வெளியானால் அதோடு இரத்தம் வந்தால் அந்த இரத்தம் உதிரப்போக்கு இரத்தமாகவே கருத வேண்டும். இது கெட்ட இரத்தம். இதற்காக தொழுகை நோன்பை விட வேண்டியதில்லை. சாதாரணமான உதிரப்போக்குடைய பெண்ணின் சட்டம்தான் இவளுக்கு பொருந்தும். பிரசவத்திற்கு பின்னர் வெளியாகும் இரத்தம் அதிகபட்சமாக 40 நாட்கள் வரை நீடிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் பிரசவத்தினால் உதிரப்போக்கு ஏற்படும் பெண்கள் 40 நாட்கள் தொழாமல் இருந்து விடுவார்கள் என உம்மு முசலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் திர்மிதி. 40 நாட்களுக்கு முன்பு இரத்தம் நின்று தூய்மையாகிவிட்ட பெண் குளித்து தொழுகையை தொடர வேண்டும். பிரசவ இரத்தத்தின் குறைந்த நாட்கள் எத்தனை என்பதற்கு வரம்பு ஏதும் இல்லை. 40 நாட்கள் கழிந்த பின்பும் இரத்தம் நிற்காதிருந்தால் அந்நாட்கள் அவளுடைய மாதவிடாய் நாட்களாக இருக்குமானால் அந்த இரத்தத்தை மாதவிடாய் இரத்தமாக கருத வேண்டும். மாதவிடாய் நாட்களாக இல்லாமல் இருப்பின் அதை சாதாரண உதிரப்போக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். 40 நாட்கள் கழிந்த பின்னர் தொழாமலும் நோன்பு நோக்காமலும் இருக்கக்கூடாது. பிரசவ உதிரப்போக்குடைய பெண்களுக்கான சட்டம். பிரசவ இரத்தம் வெளியாகும் பெண்களுக்கு மாதவிடாய் பெண்களுக்குள்ள சட்டங்கள் தான். ஒன்றாவது, பிரசவ இரத்தம் வெளியாகும் பொழுது அவளுடன் அவளுடைய கணவன் உடலுறவு கொள்வது கூடாது. உடலுறவை தவிர மற்ற இன்பங்கள் அனுபவிப்பது அனுமதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது, பிரசவ இரத்தம் வெளிப்பட்டு கொண்டிருக்கும் பெண் தொழுவது, நோன்பு நோற்பது, காபாவை வலம் வருவது கூடாது. பிரசவ இரத்தத்தின் போது விடுபட்டு போன நோன்புகளை மற்ற நாட்களில் நோக்க வேண்டும். பிரசவ இரத்தம் வெளியாகும் பெண்கள் குர்ஆனை தொடுவது, அதை ஓதுவது கூடாது. குர்ஆன் மறந்து விடுமோ என்ற அச்சம் ஏற்பட்டாலே ஒழிய. நான்காவது, மாதவிடாய் இரத்தம் நின்ற பெண் குளிப்பது எவ்வாறு கடமையோ அவ்வாறு பிரசவ இரத்தம் நின்றதும் குளிப்பது பெண்கள் மீது கடமையாகும். இதற்கான ஆதாரங்கள்: ஒன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் பிரசவமான பெண் 40 நாட்களுக்கு தொழாமல் இருந்து விடுவார்கள் என உம்மு முசலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் அஹ்மத், அபுதாவுத், நசா, இப்னு மாஜா, திர்மிதி.
இமாமுல் மஜித் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் முந்தஹா எனும் தம் நூலில் குறிப்பிடுகிறார்கள், இந்த ஹதீஸின் பொருள் பிரசவ உதிரப்போக்கு ஏற்பட்டிருக்கும் பெண் 40 நாட்கள் தொழாமல் இருக்குமாறு கட்டளையிடப்பட்டிருக்கின்றாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி அறிவிக்கும் செய்தி முரண்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மாதவிடா பிரசவ உதிரப்போக்கு விஷயத்தில் ஒரு காலத்தில் உள்ள பெண்களின் பழக்கம் ஒன்று பட்டிருக்க முடியாது என்றே கூற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியரின் ஒருவர் பிரசவத்தின் போது 40 நாட்கள் காத்திருப்பார்கள். அந்நாட்களில் விடுபட்ட போது தொழுகையை தொழுது கொள்ளுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பெண்களுக்கு கட்டளையிட மாட்டார்கள் என உம்மு சலாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கின்றார்கள். நூல் அபு தாவூத். குறிப்பு: ஒரு பெண்ணிற்கு பிரசவ உதிரப்போக்கு 40 நாட்களுக்கு முன்பே நின்றுவிடுமானால் அவள் குளித்துவிட்டு தொழுகை மற்றும் நோன்பு போன்ற கடமைகளை நிறைவேற்றிய பின் 40 நாட்கள் முடிவதற்கு திரும்பவும் உதிரப்போக்கு ஏற்படுமானால் அது பிரசவத்தினால் ஏற்படும் உதிரப்போக்காகவே கருதப்படும். உதிரப்போக்கு நின்றிருந்த நாட்களில் தொழுத தொழுகை மற்றும் நோன்பு போன்றவை ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவே கருதப்படும். செய்து முடித்துவிட்ட அக்கடமைகளை மீண்டும் செய்ய வேண்டியதில்லை. ஷேக் முகமது இப்னு இப்ராஹிம் ஃபத்வா தொகுப்பில் கூறுகிறார்கள், ஷேக் அப்துல்லாஹ் இப்னு பாஸ் அவர்களின் ஃபத்வா தொகுப்பான அசாது என்ற நூலில் விளக்க உரை ஒன்று இருக்கின்றது. பெண்களுக்கான இயற்கை உதிரப்போக்கு என்ற தலைப்பின் கீழ் ஃபத்தாவா சாதியா என்ற பக்கத்தில் இருக்கிறது. ஷேக் அப்துல் ரஹ்மான் பின் சாதி கூறுகிறார்கள், மேற்கூறப்பட்ட விஷயங்கள் பின்வரும் அடிப்படைகள் புலனாகின்றன. பிரசவம் தீட்டிற்கான காரணம் பிள்ளை பேறு ஆகும். தொடர் உதிரப்போக்கு என்பது நோயினால் ஏற்படுவதாகும். மாதவிடா இரத்தம்தான் ஒரு பெண்ணிற்கு அடிப்படையாக வரும் இரத்தம். அல்லாஹ்வே மிக அறிந்தவன். மாதவிடா நிற்க மருந்து உண்ணுதல். ஒரு பெண் தன்னுடைய ஆரோக்கியம் பாதிப்புக்குள்ளாகாமல் இருக்கும் வரை அவள் மருந்து உண்ணுவதில் தவறில்லை. மருந்துகள் சாப்பிடுவதன் மூலம் மாதவிடா இரத்தம் நின்றிருக்கும் நாட்களில் தொழுகை மற்றும் நோன்பு போன்ற வணக்கங்களை அவள் நிறைவு செய்ய வேண்டும். சுத்தமான மற்ற பெண்களுக்கான சட்டம்தான் இவளுக்கும் பொருந்தும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை நாங்கள் முழுமையாக பார்த்து பிரயோசனம் அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.